இனியா தன் அறைக்கு சென்று ஹலோ என்றாள் மூச்சு வாங்க. என்னடி மூச்சு வாங்க பேசுகிற என்றான் இளவரசன். இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் கீழே இருந்தேன், ஃபோன் வந்த உடனே ஓடி மாடிக்கு வந்தேனா, அதான் மூச்சு வாங்குது என்று மேலும் மூச்சு வாங்கி கொண்டே சொன்னான். சரி சரி, மூச்சு வாங்கிட்டு பேசுடி செல்லம். ம் சரி, சாப்பிட்டியா? நீங்கள்? இப்போ தான் சாப்பிட்டேன். எப்போவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுவீங்க, இப்போ என்ன பயம் விட்டு போச்சா? சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஒரே அடியாக என் பொண்டாட்டிக்கிட்ட பேசலாம்னு ஆசையாக வந்தேன். பட் எங்கே என் மக்கு பொண்டாட்டி புரிஞ்சிக்கவே மாற்றாளே என்றான். என்னது மக்கா? சரி அதை விடுங்க, ஒரே அடியாக பேசிக்கிட்டு இருக்கிறதுனா வேலை இல்லையா? ரொம்ப நேரம் பேசுவீங்களா? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புத்திசாலி ஆகிக்கிட்டு இருக்கேன். இப்போ உன்னோட புகழ்ச்சியெல்லாம் எனக்கு இப்போ வேண்டாம். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடா. இப்போ நீ ஏண்டி இப்படி இருக்க? இப்போ தான் எனக்கு மதிப்பு கொடுத்து பேசுனேன், உடனே சொல்லுடான்னு சொல்கிற. உன்னை என்னடி செய்யறது? நீ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லலைன்னா இப்படித்தான் மரியாதை தேஞ்சிக்கிட்டே போகும். உன் வசதி எப்படி? இப்போ பதில் சொல்கிறியா இல்லையா என்றான். என்னடி அவசரம் உனக்கு? எனக்கு வேலை இருந்தால் நான் பேசுகிற அவசரத்துக்கும் இப்போ நிதானமாக பேசுகிறதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா? தெரியுது தான், இருந்தாலும் உங்கள் வாயால் கேட்டால் திருப்தியாக இருக்கணும் தான் கேட்டேன் என்றாள். ஆமாம், இன்னைக்கு சண்டே, உனக்கு மட்டும் லீவு தர்றாங்கல்ல, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கும் லீவு வேணும் இல்லை? முழுசாக இல்லைனாலும் ஒரு ஹாஃப் டேவாசும் தரணும் இல்லை? போதுமா விளக்கம்? போதும் போதும் உங்கள் விளக்கம் என்றான். போதுண்டி, நீ எனக்கு கொடுத்த மரியாதையெல்லாம் போதும். இந்த வாங்க போங்க எல்லாம் வேண்டாண்டி. நீ இப்படி மரியாதை கொடுத்து பேசினா நான் அப்படியே ஃபார்ம் ஆகிடுவேன். அப்புறம் நீ அதை எல்லாம் உடைக்கிற மாதிரி வாடா போடான்னு பேசுவ. தேவையா இது? நீ நார்மலாக உனக்கு என்ன வருதோ அப்படியே பேசு. கஷ்டப்பட்டு இந்த மரியாதையெல்லாம் வேண்டாம், ஓகே என்றான். நீங்கள் சொல்கிறது சரிதான்னு வச்சுக்கிட்டாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்க முடியாது என்றான். ஏன் என்றான். ஏன்னா இந்த வாடா போடான்றதை கூட விடுங்க, உங்களை வாப்போன்னு பேசினா கூட என் அம்மா என்ன கொன்னுடுவாங்க. அதனாலேயே எனக்கும் உங்களை அப்படியெல்லாம் எப்போவுமே அப்படி கூப்பிட வராது. பட் அப்பப்போ வரும், அது மூடு எப்படி இருக்குன்றதை பொறுத்தது. ஓகே, ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. சரிங்க மேடம், தலையிடலை என்றவனின் குரல் சிறிது மாறியிருந்தது. என்ன இலா, வாய்ஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு? ஒன்றும் இல்லை இலா, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா? ஒன்றும் இல்லைடா, அத்தை என்னை அப்படியெல்லாம் கூப்பிட்டா திட்டுவாங்கன்னு சொன்னேன் இல்லை, அத்தைக்கு தானே நம்ம கல்யாணம் பிடிக்கலை, அது ஞாபகம் வந்துடுச்சு என்றான். ஹலோ, அம்மாவுக்கு நம்ம கல்யாணம் பிடிக்காம எல்லாம் இருக்காது, அதுக்கு ஏதோ ரீசன் இருக்கும். என் மேலே கூட ஏதாச்சும் கோபமாக இருக்கலாம். I do think so. ஏய் அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லவா? அதனடி கேள்வி, சொல்லு. சொன்னால் எனக்கு என்ன தருவேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் சொல்லுவேன். நீ என்ன கேட்டாலும் தருவேன், ஓகேவா? இப்போ சொல்லு என்றான். ரொம்ப கெஞ்சுறீங்க, ஸோ சொல்கிறேன். ஏய் ஏய், நான் எப்படி கெஞ்சினேன்? இப்போ தான் நமக்கு ஏதாவது வேணும்னா தானே என்ன வேணும்னாலும் தருவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படித்தானே சொன்னீங்க.
அதுக்கு நான் சொன்னது தான் மீனிங். ஓகேவா? உங்கள் அக்கா சொன்னது கரெக்ட் தாண்டி. அக்காவா? என்ன சொன்னா? உன் கூட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு தான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க பாரு, அதுதான் இன்னும் சூப்பர். அப்படி என்னதான் சொன்னா? இந்த அபியை எல்லாம் யாராலையும் சமாதானப்படுத்த முடியாது, ஆனால் அவளையே ஒரு நிமிஷத்தில் சரி கட்டிடுவா. அப்படின்னா நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க என்றான். உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கு, ரெண்டு பேரும் திருட்டுத்தனமாக இப்படியெல்லாம் பேசுகிறீங்களா என்றான். அதை விடுடி, குட் நியூஸ் என்னன்னு சொல்லுடி. இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? மாமா வீட்டுக்கு வந்தாரா? வந்துட்டு அம்மா கிட்ட சண்டை போட்டார். ஏன் இப்படி பண்ணுறீங்க அத்தை? இனியாவுக்கு ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்து கேட்குறேன், ஏன் நீங்களே அவ கல்யாணத்துக்கு தடையாக நிற்கிறீங்கன்னு என்று அனைத்தையும் அவனிடம் கூறினான். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கும் மனம் நிம்மதியாக இருந்தது. ஆமாடா, நீ சொன்னது கரெக்டு தான். உன்னால் மட்டும் இல்லை, என்னால் கூட அத்தைக்கிட்ட இந்த அளவுக்கு உரிமையாக கேட்டிருக்க முடியுமானா தெரியலை. ஆனால் அவர் நமக்காக கேட்டிருக்காரு, எவ்வளவு கிரேட் இல்லை? ஆமாம், மாமா எப்போவுமே இப்படித்தான் அமைதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சைலண்ட் கில்லர் மாதிரி சைலண்டாக காமெடி பண்ணுவார், கிண்டல் பண்ணுவார். அவருக்கு தப்புன்னு பட்டுடுச்சுன்னா டக்குன்னு அதை கேட்டுடுவார். அவன் சிரித்து கொண்டே, அது சரி, அவர் உனக்கு நல்லது தானே செஞ்சுருக்காரு, ஆனால் ஏன் உனக்கு அவர் மேலே இவ்வளவு கொலவெறி என்றான். என்ன என்ன சொல்கிறீங்க, புரியலையே. அதுவா, அவ்வளவு உனக்காக பேசுனவரை போய் சைலண்ட் கில்லர்னு சொன்னேன் இல்லை, இரு உன் அக்கா கிட்டேயே சொல்கிறேன். அடப்பாவி, ஏன் உங்களுக்கு இந்த கொலவெறி? நான் அப்படியா சொன்னேன்? அப்படித்தான் சொன்னேன். போங்க போங்க, நீங்கள் போங்காட்டம் ஆடுறீங்க என்றான். சரி, ஏன் அவர் திடீர்னு இதை பற்றி பேசினார்? என்கிட்ட அவர் பேசும்போது கூட நானும் இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற போட்டு அப்புறம் சரி பண்ணலாம்னு தானே சொன்னேன் என்று வினவினான். இனியாவிற்கு அதன் காரணமே ஸ்வேதா தான் என்பதை எப்படி சொல்வது என்று புரியவில்லை. சொன்னால் அவர்களுக்குள் சண்டை வருவது நிச்சயம். இப்போதுதான் அவர்களுக்குள் ஒரு நெருக்கமே வந்திருக்கிறது. அதற்குள் திரும்ப சண்டை வருவதை அவளுமே விரும்பவில்லை. ஆனால் இப்போது இவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று யோசித்து கொண்டு இருக்கையிலே அவனுக்கு இன்னொரு கால் வருவதால் திரும்ப கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு கட் செய்தான். அவள் நிம்மதியாக மூச்சு விட்டு கொண்டாள். ஸ்வேதா வந்தபோது அவளுக்கு ஏதும் அவ்வளவாக தோன்றவில்லை என்றாலும் வந்தவுடனே அம்மாவிடம் தான் மாட்டிக்கொண்டு முழிப்பதைப் போல் கேள்வி கேட்டதால் அவளுக்குமே ஒரு கோபம்தான் வந்தது. அதன் பின்பும் தன் மாமா அவளை திட்டும் போதும் பொதுவாகவே அவ்வளவாக மாமாவை தன்னால் எதிர்த்து ஏதும் பேச இயலாது என்பது காரணமாக இருந்தாலும் அவள் மேல் இருந்த கோபமும் ஏதும் பேசாமல் இருந்ததற்கு ஒரு காரணம் என்பதை அவளால் மறுக்க இயலவில்லை. காலையில் இருந்து தனியாக இல்லாததால் ஏதும் யோசிக்க வழியின்றி இருந்ததால் மனதில் தோன்றாத சஞ்சலங்கள் எல்லாம் இப்போது தோன்றி மனதை கலங்கடித்தது. இப்போது ஸ்வேதா வந்ததால் தான் மாமா இப்படி பேச வேண்டி வந்தது என்று இவனிடம் சொல்லவும் முடியவில்லை.
என்னதான் செய்வது என்று மனம் குழம்பிக் கொண்டிருந்தது. யோசித்து பார்த்தால் தான் செய்தது தவறு என்று மனதிற்கு தோன்றினாலும் தன் மனம் அதையே விரும்புகிறது என்பதும் அவளுக்கு தெளிவானது. ஒன்று, அது தவறு என்றே தோன்றாமலாவது இருக்கலாம், அல்லது தனக்கு நியாயம் என்பதின் பக்கம் நிற்கும் அளவு மனமாவது துணிய வேண்டும். இரண்டுமே அல்லாமல் தவறு என்றும் நன்றாக பறைசாற்றி தெரிய வைப்பதோடு அதையே விரும்பும் மனதை என்னதான் செய்வது? ஸ்வேதா தன்னிடம் பேச வந்தது எப்படியும் சந்துருவின் விஷயமாகத்தான் இருக்கும். அதை சொன்னால் அவனுக்கு பிடிக்காது. எப்படியோ அவள் வந்த விஷயத்தை சொல்லாமல் செல்லும் விதமாக எல்லாம் நடந்தது கூட மனதுக்கு ஏதோ இதமாகத்தான் இருக்கிறது. ஐயோ, என்ன இது? என் மனது எப்போதிலிருந்து இப்படி தவறு என்று தெரிந்தும் அதற்கு துணை போக ஆரம்பித்தது? காதலிப்பவர்களின் மனநிலை எப்போதும் இப்படித்தான் இருக்கும். தான் காதலிப்பது தன் வீட்டில் இருப்பவர்களுக்கு பிடிக்காது, அது அவர்களுக்கு துக்கத்தை தான் தரும் என்பதெல்லாம் தெரிந்தே பிரச்சனை வரும்போது வரட்டும், ஆனால் நான் இந்த தருணம் சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நான் இழக்க விரும்பவில்லை என்று அந்த நிமிடத்தை மட்டும் அனுபவிப்பார்கள். ஆனால் என்னால் மட்டும் எல்லாவற்றையும் முற்றிலும் ஒதுக்கிவிட்டு சந்தோஷமாகவும் இருக்க முடியவில்லை. மனது குடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த இன்பமான தருணமும் தேவைப்படுகிறது. இப்படியே தன் மனம் இருதலை கொல்லியாக தவிக்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட்டாள். வழக்கம்போல் ஒருவேளை தன் சைக்காலஜி படித்ததன் விளைவுதான் இதுவா என்று எண்ணிக்கொண்டாள். அவள் எண்ண ஓட்டங்களுக்கிடையே அவளின் மொபைல் அடிக்க இந்த முறை பயத்துடன் மொபைலை பார்த்தாள். மெல்ல சிறிது தயக்கத்துடனே போனை எடுத்தாள். அவன் தான் கேட்டதை மறந்துவிட்டு ஏதேதோ பேசவும் தான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. தன்னோட லைஃப் பார்ட்னர் கிட்ட எந்த விஷயத்தையும் எந்த சுச்சுவேஷன்லையும் மறக்கக்கூடாதுன்னு நினைச்சது என்ன, ஆனால் இங்கே நடக்கிறது என்ன என்று எண்ணிக்கொண்டாள். யாருக்கும் எதுக்கும் வாக்கு கொடுக்காத, காலம்தான் எல்லாத்தையும் முடிவு செய்யும். நீயோ நானோ இல்லேன்னு அம்மா சொல்வது ஞாபகத்துக்கு வந்தது. இப்படித்தான் எல்லோரோட வார்த்தையும் மாறி போகுது போல என்று எண்ணிக்கொண்டாள். அவள் முன்பு பேசியதற்கும் இப்போது தான் பேசிக்கொண்டிருக்கும் போது ஏதோ நினைவு போல பேசிக்கொண்டிருந்ததற்கு பதில் சொல்லாமல் இருமுறை அழைத்த பின்பு என்ன என்று கேள்வி கேட்பவளுக்கு என்ன ஆயிற்று என்று எண்ணிக்கொண்டான். அதையே அவளிடமும் கேட்டுவிட்டான். என்ன ஆச்சுடா, திடீர்னு ஏன் இப்படி இருக்க? ஜஸ்ட்டு இப்போ ஃபோன் வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு அமைதியாகிட்ட மாதிரி இருக்கு, என்ன விஷயம் என்றான். என்னவென்று சொல்வது? அவன் எதுவும் கேட்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணிய தன் எண்ணத்திற்கேற்பவே அவனும் ஏதும் கேட்காமல் இருந்தும் தான் இப்படி ஏதேதோ யோசித்து மக்கு மாதிரி மாட்டிக்கொண்டாள். யாரை குற்றம் சொல்வது என்று மனதிற்குள் தன்னையே திட்டிக் கொண்டாள். என்னடி பேச்சையே காணோம்? ஒன்றும் இல்லை, எல்லாம் பிரச்சனையைத்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எல்லாம் சீக்கிரம் சால்வ் ஆகணும் என்று பொய்யும் பேசாமல் உண்மையும் பேசாமல் டிப்ளமேட்டிக்காக பேசி சமாளித்தாள். அதெல்லாம் சால்வ் ஆகிடும் செல்லம், நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, எதுக்கு இல்லாத உங்கள் மூளையை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க?
ம் ம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவளுக்கு லேட்டாகத்தான் அவன் கடைசியில் சொன்ன வாக்கியம் விளங்க, ஏ ஃப்ராடு, என்ன சொன்ன என்ன சொன்ன, ரொம்பத்தான் யார் இல்லாத மூளையை யூஸ் பண்ணுறாங்க, நீயா இல்லை நானா ம் என்று அவனுடன் சண்டையிட ஆரம்பித்தாள். இப்போதாண்டி நிம்மதியாக இருக்கு, அப்பாடா என் வாயாடி வெளியே வந்துட்டா என்று சொல்லி சிரித்தான். வவ என்றாள். ஏய், நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? நேற்று உன்கிட்ட பேசிட்டு ஃபோன் வச்சு கூட எனக்கு தூக்கமே வரல. மனசில் அவ்வளோ நிம்மதி இருந்துச்சு. நீ மட்டும் என் பக்கம் இருடி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னால் சால்வ் பண்ண முடியும். நீ என் கூட இருக்கிற அப்படின்றதே எனக்கு ஒரு பெரிய பணம். அதை மட்டும் எனக்காக செய்யடி என்றான். தான் அவனை எந்த அளவுக்கு வருத்தி இருக்கிறோம் என்று இனியாவிற்கு தெளிவாக புரிந்தது. ஐ ஆம் சாரி இலா, கண்டிப்பாக உங்கள் கூடவே தான் இருப்பேன், என்னால் எந்த பிரச்சனையும் வராது என்றாள். அவளின் குரலில் இருந்த வருத்தம் அவனை வருத்தியது. என்ன சொல்லும், கொஞ்சம் சிரித்து பேசுறது, மாமாவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் இல்லை என்றான். மாமாவா, யார் அது? அடிப்பாவி, நான் தாண்டி. அவள் சிரித்தாள். மாமன் சொல்கிறேன் இல்லை, ஏ புள்ள, ஒரு முறை மாமான்னு கூப்பிடு புள்ள. இனியா கலகலவென்று சிரிக்க ஆரம்பித்தாள். ஏய், நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமாடி? ஒரு பாட்டு பாடவா? இதெல்லாம் என்கிட்ட கேட்கவே தேவையில்லை, பாடுங்க பாடுங்க, எனக்கு யாருன்னா பாடினா ரொம்ப பிடிக்கும் என்றாள். என்ன இந்த மாற்றமோ, என் மனசு வழுக்குதே, கண்ணு ரெண்டும் காந்தமோ என்னை கட்டி இழுக்குதே. உன் பூ முகத்தில் என் தாய் முகத்தை நான் பார்த்தேனே, உன் ஞாபகத்தை என் ஆயுள் வரை நான் சேர்ப்பேனே. நீ வந்ததும் என்னதானோ என் வாழ்க்கையே வேறானதோ, சின்ன சின்ன புன்னகையில் என்னை பறித்தாய், வண்ண வண்ண கனவுகள் கண்ணில் கொடுத்தாய், சிறிய இதயத்தில் பெரிய காதலை தந்தாயடி என் அன்பே. ஒரு பார்வை பார்க்கும் போதிலே எந்தன் தாகம் வானில் ஏறுதே, மறுபாதி பார்க்கும் போதிலே எந்தன் ஜென்மம் சாபம் தீருமோ, நீ வந்ததும் என்னதானோ என் வாழ்க்கையே வேறானதோ. அவன் பாடிய பாடலின் தாக்கத்தில் இருந்து மீளாதவளாக இனியா ஏதும் பேசாமல் இருந்தாள். என்னடி ஏதும் பேச மாட்ற? ஒன்றும் இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. எதுடி, நானா சாங்கா? ரெண்டுமே தான். ஆஹா, இப்போதான் நீ ஃபார்முக்கு வந்துட்டுருக்க, அதே ரூட்டில் வா. அது சரி, என்ன சாங் ஃபுல்லாக பாடாமல் கட் காப்பி பேஸ்ட் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு? அது நீ பாட வேண்டிய லைன், நீ தான் பாடணும் என்றான். ஓஹோ என்றாள். ஏய், ஒரு 2 லைன் எனக்காக பாடுடி என்றான். மெல்ல மெல்ல மனசுக்குள் இடம் பிடித்தாய், மின்மினிக்கும் மின்னலை போல் ஒளி கொடுத்தாய், உறங்கும் நேரத்தில் நினைவின் ஓரத்தில் வந்தாயடா என் அன்பே என்று பாடினான். ஏ பென்டாஸ்டிக் லைன் என்றான். ம் என்றான். என்னம்மா வெறும் ம் மட்டும்தானா? சரி சொல்லு, அந்த லாஸ்ட் லைன் ரொம்ப ட்ரூ தானே? என்ன சொன்னீங்க? கேட்கலையே. கேட்காதடி, உனக்கு கேட்காது என்று பேசிவிட்டு வைத்தான். இளவரசனுடன் பேசி முடித்து மன நிம்மதியுடன் ஃபோனை வைத்த இனியா ஏதோ மெசேஜ் வந்திருப்பதைக் கண்டு அதை ஓப்பன் செய்தாள். அக்கா, உங்களுக்கு திரும்ப கால் ட்ரை பண்ணேன், பட் லைன் கிடைக்கல, திரும்ப பிஸின்னு வருது. எனக்கு உங்ககிட்ட பேசணும், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வரேன் என்று மெசேஜ் அனுப்பியிருந்தாள். அதை பார்த்த இனியா அதிர்ந்து என்ன செய்வது என்று புரியாமல் விழித்தாள்.